மேய்ப்பனில்லாத ஆட்டினை போல திசை மாறி போன வேளை, மேய்ப்பனில்லாத ஆட்டினை போல திசை மாறி போன வேளை.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு கடந்து வந்த பிற்பாடு பிதா தன்னை எதற்காக அனுப்பினாரோ அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக குமாரனாகிய கிறிஸ்து சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் அவர் சுற்றி நடந்து ஜெபாலயங்களிலே உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல விதமான வியாதிகளையும் சகல நோய்களையும் அவர் முற்றிலுமாய் நீக்கி இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அவர் சொஸ்தமாக்கினார். அவர் ஜ- திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் மேல் மனதுருகினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஜனங்களை நடத்தும்படியாய் ஏற்படுத்தப்பட்டதான மத தலைவர்கள் தங்களுக்கென்று ஒரு பெரிய மார்க்கத்தை உருவாக்கினவர்களாய் அதன் பிரகாரமாய் தான் தேவனை கண்டடைய முடியும் என்று சொல்லி ஜனங்களை வருத்தினார்கள். ஜனங்களுடைய அப்படிப்பட்ட அந்த நெருக்கத்திலே ஜனங்களுடைய அறியாமையினாலே அவர்களுக்கு நல்ல வழியை காட்டுவதற்கு பதிலாக அவர்களை குற்றம் பிடிப்பதிலேயே கண்ணோக்குகிறவர்களாய் காணப்பட்டார்கள். இதனால் அவர்களுடைய அந்த ஜனத்தினுடைய மனமானது மிகவும் தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றும் கர்த்தரை அறியாதவர்களும் அவரை அறிய வேண்டிய பிரகாரமாக அறியாதவர்களும் இந்த உலகத்திலே பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பலர் தங்களுக்கென்று பலவிதமான மார்க்கங்களை அவர்கள் ஏற்படுத்தினவர்களாய் அங்கே தான் மெய்யான தேவனை கண்டுகொள்ளலாம் என எண்ணிக்கொண்டு அநேகர் இப்படிப்பட்ட மார்க்கத்தின் வழியாய் வழிநடத்துகிற தலைவர்களும் காணப்படுகிறார்கள். இதனால் பல மதத்தவர்களின் ஆத்துமா மெய்ப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமல் தொய்ந்து போய் காணப்படுகிறதை நாம் ஒவ்வொருவரும் அனுதினமும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர்கள் சேர்க்கப்படாதபடினாலே அவர்கள் சிதறடிக்கப்பட்டவர்களாய் இந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்கள் மெய்யான தேவனை அறியும்படியாய் இந்த பூமியிலே கர்த்தருக்கென்று அழைக்கப்பட்டதான நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து ஊக்கமாய் ஜெபம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், அவருக்கென்று வைராக்கியமாய் வாழ வேண்டும், ஒரே மந்தையாய் கூட்டி சேர்க்கப்பட வேண்டும் என்கிற வாஞ்சியோடு கூட திறப்பில் நின்று அலைந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் ஜெபிக்கும்படியாய் தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணிக்கலாம். நம்மால் கூடுமான வரை இப்படிப்பட்ட ஜனங்களுக்காய் ஒன்று சேர்க்கும்படியாய் அவர்களை தேவனுடைய திருப்பாதத்திலே கூட்டி சேர்க்கும்படியாக நாம் பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே வாஞ்சிக்கிறார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல அலைந்து திரிந்து கொண்டு காணப்படுகிற ஜனங்களை நாம் ஒன்றாக கூட்டி சேர்த்து அவருடைய அந்த ராஜ்யத்தின் பணியை நாம் இந்த பூமியில நாம் கெட்டுவோமாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே, இந்த பூமியில காணப்படுகிற ஒவ்வொரு மனிதர்களும் அப்பா, அவர்கள் ஒவ்வொருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாக மீட்பின் வழியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இவர்கள் யாவரும் அறியும்படியாக இந்த காலை பொழுதில நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, இவர்கள் எல்லாரும் உம்மை அறிந்து கொண்டு உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுவதற்கு கர்த்தாவே நீர் கிருபை செய்வீராக. இவர்கள் எல்லாம் ஒன்று கூட்டி சேர்க்க, இவர்கள் இவர்களிடத்துல இயேசுவின் அன்பை எடுத்து சொல்வதற்கு தகப்பனை எல்லாரையும் எடுத்து நீர் பயன்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இப்படிப்பட்ட இந்த நற்செய்தி பணிக்காய் பிரயாசப்படுகிறதான, எதற்கென்று உழைக்கிற, எதற்கென்று தியாகம் செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எல்லாரோடு கூட உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே, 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 இயேசுவே.